Hello with karniல நான் உங்கள் கார்னிகா கோயம்புத்தூர்லேருந்து. ஸோ லைஃபோட மித், அதாவது ஆசைப்பட்ட விஷயம் உடனே நடக்கல அப்படின்னா, ஸோ இதை விட பெருசாக நடக்கும், ஸோ அதனால் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆசைப்பட்ட விஷயமே இங்கே கிடைக்கல, ஸோ இதை விட பெருசாக கிடைக்க போதா அப்படிங்கிற ஒரு ஹோப்லெஸ்ஸான ஒரு மூமெண்ட் நமக்குள்ளே நடக்கும். அண்ட் மோர் ஓவர் சில பேர்த்துக்கு வந்துட்டு ஓகே கண்டிப்பாக பெருசாக நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதாவது நம்ம எடுத்த எஃபர்ட்ஸ் வந்துட்டு எங்கேயோ தப்பாக இருக்குது, ஸோ அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், அதுக்கான அந்த விஷயம் நம்ம கை கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்துட்டு எஃபர்ட்ஸ் போட்டு அதை நம்ம சேஞ்ச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் நம்ம கைக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம அதை பண்ணாமல் அதுக்கான நேரம் வரும் வரும்னு சொல்லிட்டு நம்ம காத்துக்கிட்டே இருக்கோம். இந்த இலவு காத்த கிளி இலவு காத்த கிளின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நம்ம காத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இலவம் பஞ்சு பறந்து போன மாதிரி தான் நம்ம ட்ரீமும் பறந்து போயிடும். ஸோ அதனால் மறக்காமல் அந்த எஃபர்ட்ஸ் போட்டு அது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கு அது கிடைச்சிரும் சீக்கிரமாக. அதனால் காத்துக்கிட்டே இருக்காமல் கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணி கையில் பிடிச்சிடுங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள். இன்னும் நிறையா பேசுவோம். Just stay connected with me Anjal. That's signing off from Karnika.